வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நடுராத்திரியில மாநாடு போட்டு அதோட முடிவை காலையில நிலா கிட்ட டிக்ளேர் பண்றாரு சேரன். நிலா அதிர்ந்து போய் குழம்பி மண்டையை பிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சுதாரிச்சுக்கிட்டு, என்னன்னே சொல்றீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நீங்க எதுக்கு இங்க இருந்து போகணும்னு கேக்குறாங்க. நாங்க ரொம்ப தூரம்லாம் போகலப்பா, இதோ இங்கதான் பக்கத்துலயே ஏதாவது ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு இருந்துக்கிறோங்கிறாரு சேரன். அண்ணே எதுக்குன்னு அப்படி இருக்கணும் அப்படின்னு நிலா கேட்க, உன்னோட கௌரவம் எனக்கு ரொம்ப முக்கியம், நாளைக்கு நீ ரோட்ல நடந்து போகும்போது உன்னைய பார்த்து யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேங்கிறாரு சேரன். என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன், அப்படி நீ சொல்ற மாதிரி நடந்தா எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்றத உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காரு சோழன். நான் பல்லவன் பாண்டிய அப்பா 4 பேரும் தனியா போயிடுறோம், நீயும் சோழனும் இந்த வீட்லயே இருங்கப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, எப்படின்னு எப்படி இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்லப்பா நான் கரெக்டா தானே சொல்றேங்கிறாரு சேரன். என்ன கரெக்டா சொல்றீங்க? இந்த வீட்லயே உங்களை தான் நான் ரொம்ப பொறுப்பான ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப நீங்களே இப்படி யோசிக்கலாமா அப்படின்னு நிலா கேட்க சேரன் திரு திருன்னு முழிக்கிறாரு. டேய் எவனாவது கொஞ்சம் ஆதரவா வந்து பேசுங்கடான்னு பாண்டியனையும் பல்லவனையும் பாக்குறாரு. யாரும் அசையிலையே, எவனோ ஒருத்தன் என்னமோ சொல்லிட்டான்னு நீங்க வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்க, அதுக்கு இல்லப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, பேசாதீங்க என்ன, நாளைக்கு வேற ஏதாவது எவனாவது சொல்லுவான், உடனே அதை கேட்டு அதுக்கும் ஒரு முடிவு எடுப்பீங்களா அப்படின்னு நிலா கேட்க சேரன் கிட்ட பதில் இல்ல, தவியா தவிக்கிறாரு. செம்மையா போட்டு வாங்கிட்டு இருக்கிறா, நீ நடத்துமா அப்படின்னு சோழன் பார்த்துட்டு இருக்க, இதைத்தான் ராத்திரியெல்லாம் யோசிச்சு இந்த முடிவெடுத்தேன்னு சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்க சேரன் திரு திருன்னு முழிக்கிறாரு. நீங்க சொல்றதை கேட்கும் போது சின்ன வயசுல என் பாட்டி சொன்ன கதை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தர் கழுதைய கையில புடிச்சுக்கிட்டு அது சுமக்க வேண்டிய பொதிய அவன் தலையில சுமந்துகிட்டு போனானா, அதை பார்த்துட்டு ஒரு ஆளு, என்னப்பா கழுதை சும்மா வருது, பொதிய நீ சுமந்துகிட்டு போறியே, அத கழுதை தானே சுமக்கணும்னு கேட்டாராம். சரின்னு உடனே பொதிய கழுதை மேல கட்டிட்டு இவன் சும்மா நடந்து வந்திருக்கான். அதை பார்த்த ஒருத்தன் இவ்வளோ பெரிய பொதிய வாயில்லா ஜீவன் மேல கட்டி அதை இவ்வளவு டார்ச்சர் பண்றியேன்னு கேட்டானா. இவன் மறுபடியும் பொதிய தூக்கி அவனே சுமந்திருக்கான். அடுத்து இன்னொருத்தன், இவன் சரியான லூசு, கழுது மேல பொதிய வச்சு அவனும் அது மேலேயே ஏறி போலாம்ல அப்படின்னு கேட்டிருக்கான். சரின்னு அதை கூட செஞ்சானா. இப்படி அப்படின்னு ஊர் சொல்றதெல்லாம் கேட்டு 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 அதுக்கேத்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல அவனாலையும் பொதிய சுமக்க முடியல, கழுதுனாலையும் சுமக்க முடியல, ரெண்டு பேரும் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு நிலா சொல்ல, அதுவரையிலும் சுவாரஸ்யமா கதை கேட்டுட்டு இருந்த சேரன் திரு திருன்னு முழிக்கிறார். இப்போ அதையும் கிண்டல் பண்ணி மக்கள் கருத்து சொல்லி சிரிச்சிருக்காங்க. அந்த கதையை என் பாட்டி என்கிட்ட சொல்லும் போது அப்ப இதோட வேல்யூ எனக்கு தெரியல, ஆனா என் அப்பா ஊர் சொல்றதெல்லாம் கேட்டு ஆடுவாரு பாருங்க, அப்பதான் இந்த கதையோட வேல்யூவே எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு நிலா சொல்ல என்ன பதில் சொல்றதுன்னு புரிஞ்சுக்கிற சோழன் தலையை குனிஞ்சு நிக்கிறாரு. இப்போ அடுத்து நீங்களாம் அதையே பண்றீங்க, இதெல்லாம் தேவையானே ஊர் சொல்ற மாதிரியெல்லாம் நம்ம மாறணும்னு ஆரம்பிச்சா எங்க போய் நிப்போன்னே தெரியாதுங்கிறாங்க நிலா. சேரன் ஏதோ சொல்ல ட்ரை பண்றாரு, ஆனா வாயிலிருந்து வார்த்தை வரல. ஏதோ சின்னதா சத்தம் மட்டும்தான் வருது. தயவு செஞ்சு இந்த பேச்சை இதோட விடுங்கண்ணே அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, என்ன என்னை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே அப்படின்னு சோழன் வாண்டடா அவர் மனசுல ஏறி உட்கார, நிலாவுக்கு அந்த வேவ்லென்த் புரிஞ்சிருச்சோ என்னமோ தெரியல. அதுவும் இவரை நம்பி என்னை எல்லாரும் விட்டுட்டு போவீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆஹா சைத்தான் சரக்கு வண்டியிலேயே வந்துருச்சே அப்படின்னு பாக்குறாரு சோழன். நல்லா இருக்கே, இவரை இந்த வீட்டுல தனியா விட்டுட்டு நாம எல்லாரும் போனா கூட பரவாயில்ல, இவர் கூட நான் தனியா இருக்கணுமா, வாய்ப்பே இல்லைன்னு அப்படின்னு நிலா சொல்ல, அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு, நான் நினைச்ச மாதிரியே பேசுறாளே அப்படின்னு சோழன் பெருமைப்பட்டுக்கிறாரு. இத பத்தியெல்லாம் இனிமே பேசவே பேசிடாதீங்கன்னு அப்படிங்கிற நிலா மறுபடி ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. ச்சே, எமோஷனல் டேமேஜ் அப்படின்னு தலையை உருட்டுறாரு சோழன். என்னோட முயற்சியெல்லாம் வீணா போச்சேன்னு ரொம்ப ஃபீலிங்கோட சேரன் கிச்சனுக்கு திரும்ப, எங்க போறேன்னு இரு வர்றேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே சோழன் சேரன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. 2020 மேட்ச்ல தோத்து போன கேப்டன் மாதிரி தலையை குனிஞ்சு அப்படியே ஒரு எட்டை எடுத்து வைக்கிறாரு சேரன். சோழன் பக்கத்துல வந்து அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தாவாங்குட்டையை பிடிச்சு நிமித்துறாரு. என்னன்னு ஏதோ நிலாவை சமாதானப்படுத்துறது ஏன் பொறுப்புன்னு சொன்ன, இதுல சமாதானப்படுத்தின மாதிரி தெரியலையே, அவளை பக்கம் பக்கமா பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்த மாதிரில இருந்தது அப்படின்னு சோழன் கையை கட்டிட்டு குறுகுறுன்னு அண்ணனை பார்த்து கேட்க, இல்லடா அந்த பொண்ணு என்னை பேசவே விடலையேடா அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ அதான் எனக்கு தெரியுமே, இதுக்கு தான் நான் வேணாம் வேணான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். கேட்டி அண்ணே நீ என்னமோ இதுதான் என் முடிவு, என் முடிவுக்கு நீங்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு வானமே இல்லை விஜயகாந்த் மாதிரி டைலாக்கெல்லாம் விட்ட, எனக்கு தெரியாத அவ என்ன சொல்லுவான்னு, இவன் கூடலாம் நான் இருக்கணுமான்னு எப்படி என்னை கேவலப்படுத்திட்டு போற பாத்தியா அப்படின்னு சோழன் கேட்க, அந்த பொண்ணு அப்படிலாம் சொல்லுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ வேற எப்படி சொல்லுவான்னு நினைச்ச அப்படின்னு சோழன் கேட்க திணறாரு சேரன். சொல்லுன்னு நீங்கெல்லாம் போங்க, நான் சோழன் கூட தனியா இருக்கேன்னு சொல்லுவான்னு நினைச்சியா அப்படின்னு சோழன் கேட்க நம்பிக்கையோட ஆமான்னு தலையாட்டுறாரு சேரன். சோழன் அண்ணனைய முறைச்சு பார்த்துட்டு, என்னை அசிங்கப்படுத்த தானே நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்க, டே டேய் சத்தியமா இல்லடா அப்படின்னு சேரன் சொல்ல, அவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுச்சு, ஆனா இவ்வளவு ஓப்பனா உன் கூட தனியா தங்க முடியாதுன்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கலடா அப்படின்னு பாண்டியன் அவரோட பங்குக்கு பல்பு கொடுக்குறாரு. சோழன் அதை கேட்டுட்டு திரும்ப சேரனை முறைச்சிட்டு இருக்க, நல்ல வேளை அண்ணி முடியாதுன்னு சொன்னாங்க, எங்க அண்ணியை இந்த வீட்டுல விட்டுட்டு நாமெல்லாம் வேற வீட்டுக்கு போகணுமோன்னு நினைச்சு எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல, நல்ல வேளை அண்ணி அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு அவரோட கவலையை அவரு சொல்றாரு. பல்லவன் சொன்னதை கேட்டு அவரை முறைக்கிற சோழன், ஆ உனக்கு ஓன் கவலை இல்ல அப்படிங்கிற சோழன் சேரன் பக்கம் திரும்பி, நான் எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு கேட்க, டேய் அப்படிலாம் இல்லடாங்கிறாரு சேரன்.
உடனே சோழன் தலைக்கு மேல கையெடுத்து கும்பிட்டு பட்டுன்னு அடிச்சு, ஐயா சாமி, அவங்க பேசுறத கூட நான் விட்டுருவேனே, ஆனா நீ எல்லாம் பேசவே பேசக்கூடாது, பாத்துக்கோன்ற மாதிரி அவர் அங்கிருந்து போக, டேய் சோழா சோழா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஏக்கமா பாக்குறாரு சேரன். பாண்டியன் வெளியே வந்து அந்த திட்டுல உட்கார்ந்துருக்க எதை பத்தியும் கொஞ்சம் கூட கூச்சமோ கவலையோ இல்லாம ஒரு பாட்டை ஹம் பண்ணிட்டு அழுக்கு துணியை தூக்கிட்டு வர்றாரு சோழன். அங்க பக்கெட்டு, ஷாம்பு, ப்ரெஷர்லாம் ரெடியா இருக்க, எல்லா துணியும் துவைக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கொண்டு வந்தது தண்ணிக்குள்ள போட்டு முக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் அப்படியே ஒரு ஓரப்பார்வை பார்த்துட்டு என்ன ஒரு மார்க்கமா உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் திரும்பி பார்க்க அவரு தரைய காலால கீறிக்கிட்டு ரொம்ப தீவிரமா யோசனையில இருக்காரு. சரியில்லையே அப்படின்னு நினைக்கிற சோழன் பாண்டியன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு, ஆ என்ன பிரதர் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க போடாங்கிறாரு பாண்டியன். ஆ என்ன உன் ஆளை பத்தி யோசிக்கிறியா அப்படின்னு சோழன் கேட்க அவர் தயக்கமா உம்முன்னு தலையாட்டுறாரு. சோழன் பாண்டியனிய குறுகுறுன்னு பார்த்துட்டு, டேய் யோசிக்கிற அளவுக்கு ஒர்த்தாடான்னு கேக்குறாரு. டேய் என்னடா இப்படி கேக்குற, அதெல்லாம் பயங்கர ஒர்த்து. நேத்து நம்ம வீட்டுக்காக நின்று பேசினா பாரு, அப்பவே என் மனசுல நின்னுட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓ அப்ப இத்தனை நாளா நீ அவளை கண்டுக்கவே இல்லை, இப்பதான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்க, அப்போ இத்தனை நாள் சும்மா கடலை தான் போட்டுட்டு இருந்திருக்க அப்படின்னு சோழன் கேட்க, டேய் அப்படிலாம் இல்லடா, அவளை எனக்கு பிடிக்கும், பிடிச்சுதான்டா பேசுனேன். ஆனா நேத்து அவ நடந்துகிட்டதை பார்த்து அவ மேல ஒரு பெரிய மரியாதையே வந்துருச்சுடா. சொந்த வீட்டை எதிர்த்து எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய மனசு வேணும். திரும்பவும் அவ வீட்டுக்கு போகணும்னு தெரிஞ்சுமே எனக்காக அவ பேசுனதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சிரிக்கிற பாண்டியன் சூப்பர் இல்லைங்கிறாரு. ஆ ஆமாமா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்காக வீட்டை எதிர்த்துக்கிட்டு போலீஸ் கிட்ட எல்லாம் பேசுறா பாரு, உன்னை விழுந்து விழுந்து வேற லவ் பண்றாடா, என்னமோ போ அப்படின்னு சோழன் சொல்ல அவரை கடுப்பா பாத்துட்டு இருக்காரு பாண்டியன். உனக்கு பொறாமடா, நீ என்ன குட்டிக்கரணமே போட்டாலும் ஒன்னும் நடக்க மாட்டேங்குதுல்ல, அந்த பொறாம உனக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமாண்டா அப்படிதான் வச்சுக்கோயேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ இந்த புத்தி இருந்தா உனக்கு எப்படிடா நடக்குங்கிறாரு பாண்டியன். ஆ ஆமாண்டா, நான் புத்தி இல்லாதவன் தான், நீங்கெல்லாம் அப்படியே ரொம்ப அறிவுள்ள ஆளுங்க, உங்களுக்கு நல்லா நல்லதாவே நடக்கும், ஆனா எனக்கு மட்டும் எதுவுமே நடக்காது, போடாங்க அப்படிங்கிறாரு சோழன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துருக்க கோவம் குறைஞ்சிடுது. டேய் சோழா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட ம்ங்கிறாரு. எனக்கு வானதிய பார்க்கணும் போல இருக்குடான்னு அவர் சொல்ல, போய் பாருங்கிறாரு சோழன். எப்படிடா பாக்குறது, அவ வீட்டுக்கு போய் பார்க்க முடியாது, நேத்து தான் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பாண்டியன் தவிப்பா கேட்க, அப்ப எங்கேயாவது வர சொல்லி பாருடா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அவகிட்ட தான் போன் இல்லையே, அவங்க அப்பா போன்ல இருந்து தான் யாருக்கும் தெரியாம நேத்து எனக்கு போன் பண்ணா, டேய் ஆனா எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்குடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உடனே பார்க்கணுமான்னு கேக்குறாரு சோழன். ஆமாண்டா அப்படிதான் தோணுது அப்படின்னு பாண்டியன் இப்பதான் காதல் அவஸ்தையில பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் யோசிக்கிற சோழன், சரிவா எழுந்துருங்க. ரெண்டு பேரும் எழுந்திருக்கிறாங்க. ஏய் பார்க்க முடியுமான்னு பாண்டியன் கேட்க, பார்க்கலாம்டா, அதான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டல, பாத்துரலாம், உனக்கே இந்த மாதிரி ஆசையெல்லாம் எப்பவாவது தான் வரும், வா போலாம் வா அப்படின்னு சோழன் கூப்பிட, இரு இரு, நான் போய் சட்டையை மாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு பரபரக்கிறாரு பாண்டியன். ஏய் அப்படின்னு போறவர் கையை பிடிச்சி, இந்த சட்டைக்கு என்னடா நல்லா தானேடா இருக்கு, பாக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே போய் பாத்துடணும், இந்த சட்டையை மாத்துறேன் டவுசரை மாத்துறேன்லாம், வா போலாம் அப்படின்னு சோழன் சொல்ல சரின்னு வண்டிக்கிட்ட போறாரு பாண்டியன். நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு அறிவுரையை அள்ளி வழங்கின சோழன் உள்ளர போக செப்பல் போட்டுக்கிட்டு வண்டிக்கிட்ட வர்றாரு பாண்டியன். ட்ரெஸ்ஸை மாத்திரம் பேர் வழின்னு நல்லா இருந்த டிஷர்ட்டை கழட்டி வச்சுட்டு கன்றாவிய ஒரு ஷர்ட்டை மாட்டிட்டு வர்றாரு. சாவி எடுத்துட்டு வந்தவர் வண்டிக்கிட்ட போட போய், என்கிட்ட லைசன்ஸ் இல்லை நீயே ஓட்டு அப்படின்னு சாவியை நீட்ட, அதான் தெரியுமே வான்னு வண்டியில ஏறி உட்கார்றாரு பாண்டியன். சோழனை உட்கார வண்டி கிளம்புது. கொஞ்ச தூரம் வந்து பாண்டியன் வண்டியை நிறுத்திற கீழே இறங்கிட்டு சுத்தி சுத்தி பாக்குற சோழன், டேய் ஏண்டா வண்டியை இங்கே நிறுத்திட்டேன்னு கேக்குறாரு. பின்ன அப்படின்னு அவர் கேட்க, வாடா அவங்க வீட்டுக்கு போலாங்கிறாரு தைரியமா. டேய் என்னடா நீ அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் வாடா வீட்டுக்கு போய் வானதியை பாப்போங்கிறாரு சோழன். டேய் சும்மா இருடா அப்படின்னு பாண்டியன் லைட்டா பயத்தோட சொல்ல, பாக்கணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த, அப்ப வாடா போய் பாப்போம் அப்படிங்கிற சோழன் பாண்டியன் அப்படியே நிக்கிறத பார்த்து, டேய் அட்லீஸ்ட் போன் பண்ணியாவது வர சொல்லிட்டாங்கிறாரு. டேய் உனக்கு மண்டையில கொஞ்சம் மசாலா கூட வாடா இல்லைன்னு பாக்குறாரு பாண்டியன். டேய் அப்படின்னு கூப்பிட, ஓ சாரி சாரிடா, அவகிட்ட போன் இல்லைன்னு சொன்னல மறந்துட்டேன். சரி அப்புறம் எப்படி தாண்டா உன் ஆளை பாக்குறது அப்படின்னு சோழன் கேட்க ரெண்டு பேரும் வீதியை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிக்க, டே டே டேய் அது அவங்க அப்பாடா, வாடா வாடா அப்படின்னு சோழனை இழுத்துக்கிட்டு கொஞ்சம் மறைவுக்கு ஓடிடுறாரு பாண்டியன். வானதியோட அப்பா ஆட்டோவை நிறுத்திட்டு உள்ளர போக மெதுவா வெளியே வந்து பாக்குறாங்க. டேய் என்னடா இப்படி பயப்படுற நீ அப்படின்னு சோழன் கேட்க, டேய் பயப்படலடா, நம்மளால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல அதான் பாண்டியன் சொல்ல, ஓ அப்படி சரிடா பார்க்கணும்னு இவ்வளவு தூரம் வந்துட்ட, ஆனா எப்படி பாக்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு சோழன் சொல்ல, அதுதான்டா எனக்கும் புரியலங்கிறாரு பாண்டியன். அப்போ ரோட்ல ஒரு லேடி கையில காய்கறி வாங்கிட்டு வர, ஆன்ட்டி உங்களுக்கு ஆன்ட்டி அப்படின்னு சோழன் ஓடி போய் நிக்க, டே டேன்னு கூட வந்துட்டு பாண்டி அப்படியே பேக் அடிச்சு நின்னுறாரு. என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி இருக்கா அப்படின்னு அவங்க கோவமா கேட்க, சாரிங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஆன்ட்டி மாதிரி தான் இருந்தீங்க, பக்கத்துல வந்து பாக்குறப்போ அக்கா மாதிரி தான் இருக்கீங்கிறாரு சோழன். அப்படியே அடிச்சேன்னு வையே மூஞ்சி முகரையெல்லாம் பேந்துடும் போடான்னு ஒரு முருங்காய் எடுத்து மிரட்டிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. எப்பா என்ன பேச்சு பேசுறாங்க, நெஞ்சில கைய வச்சுக்கிறாரு சோழன். டேய் தேவையாடா உனக்கு இதெல்லாம் அப்படின்னு பாண்டி கேட்க, ரோட்ல யாரும் இருக்காங்களான்னு ஒரு பார்வை பார்த்துட்டு, சரி விட்றா தம்பி, நீ உனக்காக தானே அண்ணன் அவமானப்பட்டேன் அப்படின்னு சோழன் பெருந்தன்மையா சொல்ல, என்னால அவமானப்படலப்பா, அவங்கள ஆன்டின்னு கூப்பிட்டு அவமானப்பட்ட அப்படின்னு பாண்டி சொல்ல, ஐயோ இவன் வேற, சரி சரி உட்ரா உட்ரா, நிச்சயமாவே தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஆன்டி மாதிரி தான் இருந்தாங்க, சரி விடு வேற ஆளை பார்க்கலாங்கிறாரு அவரு. ரெண்டு பேரும் தவிப்பா ரோட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரோட்ல ஒரு பொண்ணு நடந்து வர, டே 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 இந்த பொண்ணு ஓகே வாடான்னு கேக்குறாரு சோழன். என்னது அப்படின்னு பாண்டியன் அதிர்ந்து போய் கேட்க, உன் காதலுக்கு தூது அனுப்பதாங்கிறாரு சோழன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், சும்மா இருடான்னு பாண்டியன் சொல்ல, டேய் நீ சும்மா இருடா, நான் பாத்துக்கிறேன், போயிட போகுதுடா அப்படிங்கிற சோழன் கிளம்ப, ஐயோங்கிறாரு பாண்டியன். டேய் இருடா இருடா அப்படிங்கிற சோழன் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கூப்பிட அந்த பொண்ணு திரும்பி பார்த்துட்டு ரொம்ப வேகமா நடக்கிறாங்க. ஏங்க ஏங்க இருங்க இருங்க ஏங்க அப்படின்னு முன்னாடி வந்து ரெண்டு கையையும் நீட்டிட்டு குறுக்க மறிக்கிறாரு சோழன். அவரு புசு புசுன்னு மூச்சு வாங்கிட்டு முழங்கால கையை ஊனிக்கிட்டு ஒரு நிமிஷங்க மூச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்க அந்த பொண்ணு அவரையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஏங்க இவ்வளவு அழகா இருக்கீங்க, அதை சொல்லலாம்னு கூப்பிட்டா இவ்வளவு வேகமா நடக்கிறீங்க, அழகா இருக்கவங்க எல்லாம் இப்படிதான் வேகமா நடப்பீங்களோ அப்படின்னு சோழன் கூட கூடிய ஐச கொட்ட அந்த பொண்ணு குளிர்ந்து போய் சிரிக்கிறாங்க. உடனே வாயில அதிசயமா கைய வச்சுட்டு வாவ் எவ்வளவு அழகா சிரிக்கிறீங்க நீங்க அப்படின்னு சோழன் சொல்ல அந்த பொண்ணு வெக்கத்தோட சிரிக்கிறாங்க. ஏங்க ஏங்க நீங்க இந்த ஏரியா தானா, உங்களை நான் இந்த பக்கம் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சோழன் பேசிட்டு இருக்க அந்த பொண்ணு சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. சாரிங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க, எனக்கு எதையுமே மனசுல வச்சுக்க தெரியாது, நீங்க இப்ப கிராஸ் பண்ணும்போது தான் பார்த்தேன், பா பயங்கர அழகா இருந்தீங்க அப்படின்னு மறுபடியும் அதிசயம் மாதிரி அவர் கன்னத்துல கைய வச்சுக்க அந்த பொண்ணு ரொம்பவே வெக்கத்தோட சிரிக்கிறாங்க. தேவையா இதெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு பாண்டி. ஏங்க என் மனசுல தோணுனதை உங்ககிட்ட சொன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அதாங்க சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல அந்த பொண்ணு வெக்கத்துல தரைய பேத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன வேலையா வந்தா இவன் என்ன வேலை பாக்குறான் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாரு பாண்டியன். அந்த பொண்ணு கீழே குனிஞ்சிட்டு இருக்கா. ஐயோன்னு நொந்து போற சோழன், நீங்க காலேஜ் படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, காலேஜ் தான் படிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, எனக்கு ஒரு உதவி பண்றீங்களாங்கிறாரு சோழன். ஆ சொல்லுங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஆர்வமா கேட்க, அந்த வீட்டுல வானதின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்க, ஆ ஆட்டோ ஓட்டுவாரே மாணிக்கம் அண்ணன், அவரோட பொண்ணு தானேன்னு அந்த பொண்ணு கேட்க, ஆ கரெக்டுங்கிறாரு சோழன். தெரியுமா உங்களுக்கு என்ன அவர் கேட்க, அப்படின்னு அந்த பொண்ணு தலையாட்ட, அப்ப இன்னும் வசதியா போச்சுங்கிறாரு சோழன். அவங்கள மட்டும் கொஞ்சம் வெளியே வர சொல்லி கூப்பிடுறீங்களா அப்படின்னு சோழன் கேட்க அந்த பொண்ணு முறைக்கிறாங்க. இல்ல நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது, நம்மள அழகா இருக்காளேன்னு சொல்லிட்டு வேறொரு பெண்ணை வெளியே வர சொல்றானேன்னு யோசிக்கிறீங்க தானே, அதானே. ஒரே ஒரு நிமிஷம், வானதியை கூப்பிட சொன்னது எனக்காக இல்ல, அதோ நிக்கிறானே என் தம்பி அவனுக்காக சோழன் காட்ட அந்த பொண்ணு திரும்பி பாண்டியனை பார்க்க, பாண்டியன் அந்த பொண்ணை பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சு வைக்கிறாரு. டேய் நீ பண்ற அளப்பறைக்கு நான் வேற முட்டு கொடுக்க வேண்டியதா இருக்குடான்னு இருக்கு அவரோட சிரிப்பு. அவன் ஏதோ அந்த பொண்ணுகிட்ட பேசணுமா, நீங்க கொஞ்சம் கூட்டிட்டு வர்றீங்களா ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு சோழன் கேட்க, கூட்டிட்டு வரேங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டு நீங்க யாருன்னு சொல்றதுன்னு கேக்குறாங்க. உடனே சோழன் அது அது வந்துன்னு மண்டை பிச்சுக்கிறாரு. வானதியோட ஃப்ரெண்டு வந்திருக்கிறதா அவங்க வீட்டுல சொல்லிடுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சரிங்கன்னு அந்த பொண்ணு கிளம்புறாங்க. ஆ இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், பசங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, பொண்ணுங்க பொண்ணுங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுங்க. ஆ இது அவங்களுக்குள்ள லவ் மேட்ரு, அவங்க வீட்டுக்கு தெரியாது. ஆனா நான் சிங்கிள் தான், அது என் தம்பிக்காக அண்ணன் பண்ற உதவி அப்படின்னு சோழன் டன்டன்னா வழிய அந்த பொண்ணு வெக்கமா சிரிச்சுக்கிட்டு ஆ சரிங்க நான் போய் கூட்டிட்டு வரேன்னு போறாங்க. மறந்துடாதீங்க ஏங்க தேங்க்ஸுங்க அப்படின்னு போயிட்டு இருக்க அந்த பொண்ணை பார்த்து சொல்லிட்டு கையை தட்டிக்கிட்டு பாண்டியன் கிட்ட வர்றாரு சோழன். அவரு லாலாலான்னு அந்த காலத்து எம்ஜிஆர் மாதிரியே ஓடி வந்து நிக்க, டேய் என்னடா பண்ற நீன்னு கேக்குறாரு பாண்டி. டேய் இதெல்லாம் சும்மாடா, வானதியை போய் கூட்டிட்டு வானா அந்த பொண்ணு போய் உடனே கூட்டிட்டு வந்துருமா, அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த பொண்ணு போகும் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்குன்னு சிங்கிள்னு சொல்ற, நீ சிங்கிளா அப்படின்னு பாண்டி கேட்க ஐயோ டென்ஷன் ஆகுறானே அது அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்கப்ப உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைங்கிறாரு பாண்டி. டேய் அந்த பொண்ணுக்கு என்ன அது தெரியவா போகுது, விடேண்டா எல்லாம் உனக்காக தான் பாண்டி, உனக்காக தான் பண்றேன் அப்படின்னு அவரு தோல்லையும் நெஞ்சிலையும் தட்டி கொடுக்க, கிழிச்ச நீ வழிஞ்சு பேசுறதுக்கு இது ஒரு காரணமா அப்படின்னு பாண்டியன் சோழன் கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்து வானதின்னு கூப்பிடுறாங்க. வானதி அப்படின்னு மறுபடியும் கூப்பிட, என்னடி சுமதி வந்த உடனே வானதி வானதின்னு வர்ற, வானதிக்கு என்னவா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, வானதியை பார்க்க அவ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சுமதி சொல்ல, ஃப்ரெண்டா யாருன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ஏதோ ஒரு அக்கா தான், பேர் சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன், வானதியை பார்க்கணும்னு நிக்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சுமதி சொல்ல, சரி இரு, ஏய் வானதி, ஏய் வானதி அப்படின்னு கூப்பிட, இதோ வர்றேமான்னு வானதியோட வாய்ஸ் கேக்குது. என்னம்மான்னு வந்து நின்னு அவங்க எரிச்சலா கேட்க, ஏண்டி உன்னை பார்க்க யாரோ ஃப்ரெண்டு வந்திருக்காங்களா, யாரடி அதுன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ஆ ஃப்ரெண்டா அப்படின்னு வானதி வேகமா வந்து வெளியே எட்டி பாக்குறாங்க. அங்க பாண்டியனும் சோழனும் நிக்கிறத பார்த்து அவங்க முகம் அப்படியே சந்தோஷத்துல மலர்ந்துடுது. மறுபடி உள்ளர வர்றவங்க, ரேவதிமா என் காலேஜ் ஃப்ரெண்டு இன்னைக்கு வர்றேன்னு சொன்னா வீடு தெரியாம நிக்கிறா போல, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு வானதி திரும்ப, ஏய் இருடி எதுக்கு உடனே ஓடுற, ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேச முடியாதோ, ரோட்ல நின்னுதான் பேசுவியோ அப்படின்னு அவங்க அம்மா கத்த, சரிம்மா பேசிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் ரோட்ல நின்னெல்லாம் பேசாத, அவங்கள முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்குறாங்க அவங்க அம்மா. சரிம்மா அப்படின்னு அழுத்துக்கிட்டு வானதி போக, சரி நான் வர்றேன்னு சுமதியும் கிளம்புறாங்க. வெளியில வர்ற வானதி அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நான் வர்றேன்னு அந்த பொண்ணு கிளம்புறாங்க. வானதி அங்கிருந்து சந்தோஷமா இவங்களை நோக்கி வர சோழன் தான் முதல்ல பாக்குறாரு. டேய் உன் ஆளு வர்றா பாரு அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியன் நிமிந்து பாக்குறாரு. வானதி அப்படியே அழகா நடந்து வந்துட்டு இருக்க மலைச்சு போய் பாக்குற இவரு அப்படியே மெதுவா கையை தூக்கி ஹாய்ங்கிறாரு. வானதி பின்னாடி பாத்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே ஓடி வர்றாங்க. அவங்க பின்னாடி திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே வர போடா போடான்னு அனுப்பி விடுறாரு சோழன். பாண்டி நீ என்ன இந்த பக்கம் அப்படின்னு வானதி கேட்க, சும்மாதான் உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அதான் வந்தேங்கிறாரு. வானதி சந்தோஷமா சிரிக்க, நீ ஓகே தானா, வீட்டுல ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு வருத்தத்தோட கேக்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல, இதை பார்த்துட்டு இருக்க சோழன் பயங்கரமா சிரிக்கிறாரு. சிரிப்பு சத்தம் கேட்டு வானதி அவரை முறைக்க அவரு ட்ரை பண்ணி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி வாயை மூடிக்கிறாரு. டேய் அப்படின்னு பாண்டியன் மிரட்டிட்டு இருக்க, சரி இவர் எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு கேக்குறாங்க வானதி. உடனே சோழன் ஹலோ இவன் மட்டும் வந்திருந்தா வீட்டை எட்டி பார்த்துட்டு இங்கேயே நின்றுட்டு இருந்துட்டு வந்திருப்பான். நான் வந்ததுனாலதான் ஒரு பொண்ணை விட்டு உன்னை கூட்டிட்டு வர சொல்ல முடிஞ்சது அப்படின்னு பெருமை பீத்திட்டு இருக்காரு சோழன். நீங்க பண்ணினது பெரிய உதவிதான், நாங்க கொஞ்சம் பர்சனலா பேசணும், தள்ளி போங்கங்கிறாங்க வானதி. ஓ அப்படின்னு பாண்டியனை பார்க்க அவரு ஆமான்னு தலையாட்ட பாண்டியனோட தோல்ல தட்டிட்டு, ஆ சரி போறேன்ப்பா போறேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சோழன் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. பாண்டியன் ரொம்ப தவிப்பா வானதியை பார்த்துட்டு, வானதி நீ ஓகே தானேன்னு கேக்குறாரு. வானதி பதில் எதுவும் சொல்லாம அப்படியே பாண்டியனை ஹக் பண்ணிக்க பாண்டியன் திகைச்சு போறாரு. மெதுவா அவரோட கையும் வானதியோட முதுகுக்கு வருது. அவரும் அப்படியே மெல்ல மெல்ல வானதியை அணைச்சிக்க வானதி ஒரு பெரிய நிம்மதியோட அவரோட நெஞ்சில சாஞ்சு கண்ணை மூடிக்கிறாங்க. பாண்டியனுக்கு ரொம்பவே சங்கடமாவும் ஒரு மாதிரி உணர்ச்சிகரமாவும் இருக்கு. இப்படியும் அப்படியும் பார்த்துட்டு யாராவது பாத்திர போறாங்க வானதி, தள்ளி நில்லுன்னு சொல்ல, பார்த்தா பார்க்கட்டும், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் பாண்டி, என் கையில போனும் இல்லையா, உன்கிட்ட பேசவும் முடியல, உன்கிட்ட பேசாம உன்னை பார்க்காம ஒரு மாதிரியா இருந்துச்சு, சூசைட் பண்ணி செத்துடலாம் போல இருந்துச்சு அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் லூசுங்கிறாரு பாண்டியன். நல்ல வேளை நீயே வந்த, இல்ல எகிரி குதிச்சாவது உன்னை பார்க்க வந்திருப்பேன் அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா வண்டியில வர்ற அவங்க அண்ணன் இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பாத்துடுறாரு. வண்டியை சட்டார்னு கொண்டு போய் நிறுத்துறாரு. நிறுத்தின வேகத்துல வேகமா வந்து பாண்டியனை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு இருக்க வானதிய வேகமா இழுத்து பலார்னு ஒரு அற விடுறாரு. ஹேய் ஏண்டா எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு பாண்டியனை எகிரிட்டு வர, டேய் அமைதியா இருந்துக்க, ரோட்ல நின்னு என்னடா பண்றீங்க, அசிங்கமா இல்ல உங்களுக்கு, ஏய் வாடி வாடி வா வாங்குறல்ல அப்படின்னு அவங்க அண்ணன் தர தரன்னு வானதியை இழுத்துட்டு போக வெளியே வர்ற சோழன், டே டேய் பார்த்து போங்கடா, ரொம்ப ஓவரா தான் பண்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர பாண்டியன் ரொம்ப பரிதவிப்போட பாக்குறாரு. ஏய் எப்படி நீங்க வந்த, உன்னை தான் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, வா உன் காலை உடைக்கிறேன்னு அவங்க அண்ணன் இழுத்துட்டு போக வானதி பாண்டியவே திரும்பி திரும்பி பார்த்துட்டு கையை விடுறா கையை விடுறா அப்படின்னு கையை முறுக்கி முறுக்கி எடுக்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவங்க அண்ணன் விடாம இழுத்துக்கிட்டே போறாரு. பெருசா வந்துட்டான் அப்படின்னு சட்டையை முறுக்கிட்டு வர்றாரு சோழன். டேய் வானதி அப்படின்னு சொல்ல, டேய் விடுறா விடுறா அவன் கிடக்குறாங்கிறாரு சோழன். விடு அப்படின்னு வானதி திமிர, வாடி உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாரு. டேய் விடு விடு வான்னு கூப்பிடுறாரு சோழன். டேய் மனசே சரியில்லடான்னு பாண்டியன் சொல்ல, சரிடா விடு விடு வா வண்டி எடு, அவன் எல்லாம் ஒரு ஆளு, அவனை பாத்துக்கலாம் வா அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியன் மனசே இல்லாம பாத்துக்கிட்டே வண்டிக்கிட்ட போறாரு. அவங்க அண்ணன் வலுக்கட்டாயமா வானதியை இழுத்துட்டு வர அவங்க விடு விடுன்னு கத்திக்கிட்டே வர்றாங்க. வாங்குறேன்ல வா அப்படின்னு வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வர்றாரு. கழுத்தோட புடிச்சு தள்ள சோஃபால வந்து விழுந்துடுறாங்க வானதி. டேய் எதுக்குடா அந்த பிள்ளைய பிடிச்சி தள்ளி விடுறேன்னு அவங்க அப்பா கேட்க, ஏய் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு அவங்க அம்மாவும் கேக்குறாங்க. ஆ என்னாச்சுன்னு நீ பெத்திருக்கியே அதை கேளு அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல வானதி வசந்த முறைச்சிட்டு இருக்காங்க. வெளியில போனா காலை உடைப்பேன்னு தானே சொன்ன, அப்புறம் எப்படி இவ வெளியில போனான்னு அவங்க அண்ணன் கேட்க, டேய் சுமதி வந்து கூப்பிட்டுருச்சுடா, இவ ஃப்ரெண்டு ரேவதியாமே, அவ நம்ம ஊடு தெரியாம தெரு முனையிலேயே நின்னுட்டு இருந்தாலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க ஓன்னு நக்கலா கேட்டுட்டு இருக்காரு. சரின்னு நான் தான் வானதிய போய் வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு அனுப்பி விட்டேன். என்னடா இப்போ நான் அவங்க அம்மா கேட்க, எவ்வளோ என்னத்தையோ சொன்னான்னு சொல்லி நீ கேன மாட்ட நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு வசந்த் சொல்ல, டேய் அப்படின்னு கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. தெருமுனையில நின்னது ரேவதி இல்ல, பாண்டியும் அவன் என்ன சோழனும் தான் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல அவங்க அம்மா தீயா முறைக்கிறாங்க வானதிய. அவங்க அப்பாவும் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொறுக்கி பாண்டிகிட்ட பேசதான் நீ போமான்னு உன் பொண்ணை நீ அனுப்பி விட்டுருக்கிற அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல, அடி பாவி, பெத்த அம்மாவையே ஏமாத்திட்டல்ல, என்னையவே ஏமாத்திட்டு போறல்ல உன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பட்டு பட்டுன்னு அடிச்சிட்டு இருக்க அவங்க அப்பா வழக்கம் போல ஏய் நிறுத்துடின்னு கத்துறாரு. அவங்க அம்மா நிறுத்திட்டு அவங்க அப்பாவை பார்க்க, சும்மா அவளை போட்டு அடிச்சிட்டு இருக்கிற, எதுவுமே நீ வாயால பேச மாட்டியா, கையால தான் பேசுவியா, நீ இரு நான் கேக்குறேன்னு அவரும் டென்ஷனா கத்துறாரு. வானதி என்னது இது, இம்மா தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அவனை நம்ம தெருவுக்கே வர வச்சு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க அப்பா கேட்டுட்டு இருக்க, ஐயய்ய இந்த ஆளாலதான் இவ இப்படி ஆயிட்டு இருக்கிறா அப்படின்னு வசந்த் சொல்ல, என்னடாங்கிற மாதிரி அவங்க அப்பா பார்க்க, நான் மட்டும் பார்த்து இவளை கூட்டிட்டு வரலன்னு வையி அப்படியே கட்டி பிடிச்சிட்டே நின்னுட்டு இருந்திருப்பா அப்படின்னு வசந்த் சொல்ல அவங்க அம்மா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கும் அதே அதிர்ச்சி தான். என்னது கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருந்தாளா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அதை சொல்லலையா நான் உனக்கு, தெரு முனையில அப்படியே கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருந்தாங்க, நான் போய் அடிச்சு இழுத்துட்டு வந்தேன் அப்படின்னு வசந்த் சொல்ல அவங்க அம்மா பத்ரகாளியா மாறிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ரொம்ப தர்ம சங்கடமா நிக்கிறாரு. வெக்கமா இல்லடி உனக்கு, யாரடி அவன், தெருப்பொறுக்கி நாயி, அவனை நம்ம தெருவுக்கு வர சொல்லி கட்டி புடிச்சிட்டு நிப்பியா, கட்டி புடிச்சிட்டு நிப்பியா சொல்லு அப்படின்னு அடுத்த ரவுண்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. போடு போடு போடுமா அப்படின்னு சிவப்பு ரோஜாக்கள் சின்ன பையன் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு வசந்த். போது நிறுத்துமா, எனக்கு தான் அவனை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்றேன்ல, விடிஞ்சு எந்திரிச்சா உனக்கு எல்லாம் மறந்துருமா, நீ என்னை எவ்வளவு அடிச்சாலும் திட்டுனாலும் நான் அவனை தான் லவ் பண்ணுவேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு வானதி சொல்ல, எவ்வளவுதான் அடிக்கிறதுன்னு வெறுத்து போய் அவங்க அம்மாவும் அண்ணனும் பாக்குறாங்க. வானதியோட மொழியை பார்த்து அவங்க அப்பாவே அரண்டு போய் நிக்கிறாரு. மண்டே ப்ரோமோவில் வானதி ஸ்ட்ரிக்டா அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் பாண்டிகிட்ட பேசுறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஆனா இங்க என்ன அப்படியா நிலைமை இருக்கு, பாண்டின்ற பேர் வந்தாலே என்னை அந்த அடி அடிக்கிறீங்க, இதுக்கு மேல என்கிட்ட ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது எனக்கு இந்த வீட்டை விட்டு போறது தாங்கிறாங்க வானதி. போடி போ அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல வானதி கையில ஒரு சின்ன பேக்கோட நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அப்பா பரிதவிப்போட பாத்துக்கிட்டு இருக்க, அவங்க அம்மாவும் அண்ணனும் வெறியோட பாத்துட்டு இருக்க வானதி நடந்துகிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.